நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது நேரம் அதிகாலை 1 மணி ஆகிறது. கொஞ்சம் தாமதமாக தான் இந்த காணொலியை இங்கே பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இன்றைக்கு தேதி 18/5/2025. தற்பொழுதும் கூட தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. மழையும் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியின் தாக்கத்தினால்தான் இந்த மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுதும் கூட சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பெரம்பலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதே போல் திருவாரூர் மாவட்டத்தில் கூட ஆங்காங்கே மழை மேகங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. மொத்தத்தில் நம்ம ரொம்ப பெருசாக பேச வேணாம். அங்குமிங்குமாக தற்பொழுது மழை மேகங்கள் இருக்குது. அங்குமிங்குமாகன்னு சொல்கிறத விட ஓரளவிற்கு பரவலாக இருக்குது. பட் முன்பு இருந்ததை விட சற்று ஓய்ந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ மீண்டும் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா மழை பதிவாகும். ஏன்னா சுழற்சி கடல் பகுதிகளில் இருக்குது. வட தமிழகத்திற்கு கொஞ்சம் கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் தான் அது சுழன்று கொண்டு இருக்கிறது. ஆகையினால நிச்சயமாக நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும் தமிழக பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வட தமிழகத்தில் மழைக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இடியுடன் கூடிய மழையை இன்று நாம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். இவை போக பல்வேறு வடகடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதில் மாற்றங்கள் கிடையாது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் மழை அளவுகளையும் பார்த்தேன். இரவு 11:30 மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் அவை. அதன்படி கடந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருந்தேன், காரைக்காலில் தூறல் கொஞ்சம் வலுவாக போடுது, ஸோ மழை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்பொழுது காரைக்காலில் மழை இல்லை. இதுவரையில் 10 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நாகப்பட்டினத்தில் 18 மில்லிமீட்டர், அதிராம்பட்டினத்தில் 26 மில்லிமீட்டர். ஸோ எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள். அதிராம்பட்டினத்தில், அதாவது கிட்டத்தட்ட நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி அது. அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. அங்கே வந்து 26 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இப்பொழுது பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை.
மழை அளவுகள் பட்டியல் காலை 8:30 மணிக்கு பிறகு நமக்கு அதிகாரபூர்வமாக தெரிய வரும். அதன் பின்னர் உங்களுடன் நான் முழுமையான மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது இவை போக சிவகங்கை மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் பல இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இலங்கையில் மன்னார் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. வங்கக்கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதாவது வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ எப்படி இருந்தாலும் அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழகத்திற்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அது தொடர்பாக நம்ம பிற்பகல் நேர காணொலியில் தெளிவாக நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை டிஸ்கஸ் பண்ணலாம். காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கூட நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் வந்து பகிர்வேன். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விளக்கங்களை வழங்கிடுறேன். அதாவது கடந்த பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் என்ன மாதிரியான சந்தேகங்களை முன் வச்சுருக்கீங்களோ அவைகளுக்கு நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் எப்போவுமே நான் வந்து விளக்கங்கள் வழங்குவேன். இன்றைக்கி அதிகாலை 1 மணிக்கு வேறு நான் வந்து இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். சில நண்பர்கள் சில முக்கியமான கேள்விகளை முன்வைத்திருக்கிறீங்க. ராமா சுப்பு அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டில் மழைப்பொழிவு இல்லை இரவு 10 மணி வரையில் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இடியுடன் கூடிய மழையை பதிவாகலாம் சில இடங்களில். அதற்காக நீங்கள் காத்திருங்க. அதன் பிறகு ஏ வெங்கடேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் திட்டமிடலுக்கு ப்ரோ, என்ன திட்டமிடல் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். ஆல்ரெடி திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட there is a possibility வட தமிழகத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. பட் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான டீட்டெயில்டாக பதிவு பண்ண முடியாது. பட் சில பகுதிகளை நான் வந்து மென்ஷன் பண்ணிவிடுவேன், சில மாவட்டத்தை. அதன் பிறகு பிற்பகல் நேர காணொலியில் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாகவே அதை டிஸ்கஸ் பண்ணலாம். அதன் பிறகு ஏ வெங்கடேசன், ஜூன் ஜூலை மாதம் வெப்பச்சலன மழை எப்படி இருக்கும், விதைப்பு காலம் என்பதால் அதை பற்றி கூறுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜூன் மாதத்தில் வெப்பச்சலன மழை கண்டிப்பாக இருக்கும். எதனால் சொல்கிறேன்னா, இப்போ மே மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தான் தெரிய வருது. அஃப்கோர்ஸ் மே மாதத்துலேயே தொடங்க போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. அதன் பிறகு கொஞ்ச நாள் ஆக்டிவாக இருக்கும். எத்தனை நாள் ஆக்டிவாக இருக்கும்? ஒரு கட்டத்தில் அது வந்து ஆக்டிவ்னஸை இழக்க தானே செய்யும். அப்போ என்ன நடக்கும்? அதர் எண்டில் மழை பெய்யும். அதாவது உட்பகுதிகளிலும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் வெப்பச்சலன மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது நிச்சயமாக ஜூன் மாதத்திலும் தமிழகத்தில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. உங்கள் பகுதி எந்த பகுதி அப்படிங்கிறத எனக்கு மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் அந்த பகுதிகளுக்கான நிலவரத்தை நம்மளால் வழங்க முடியும். அதன் பிறகு அருண் பாலா ஒரு ஹார்ட்டின் கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் ஒரு இதயத்தை நான் எடுத்து கொடுக்கிறேன், வழங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. எங்கள் பகுதியில் காலையிலிருந்து மேகமூட்டமாக உள்ளது. அதிகாலையிலிருந்து 8 மணி வரை தூறல் இருந்தது தம்பி. உங்கள் உடல் எப்படி இருக்கிறது? உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ளவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். மணி SO8P. இவர் வந்து இந்த மிரண்டு நிலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கார். ஸோ இப்பயும் அங்கே மழை மேகங்கள் பதிவாகுது. அதுதான் அவர் சொல்லியிருக்கார், தூறல் மழை மாதிரி இருந்தது தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லி சதீஷ் ராக்கி அவருடைய கமெண்ட்டுக்கு கீழேயே ரிப்ளை மாதிரி கொடுத்துருக்காரு. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பட்டிகோலா மட்டக்களப்பில் மேபி அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் மழை பதிவாகலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டு இல்லையா? ஸோ தொடங்க போகுது இல்லையா? ஆல்ரெடி அங்கே உங்களுக்கு வந்து இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகளில் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகியிருக்கணும். இப்போ மன்னார் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகுவதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிக்கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் பொள்ளாச்சி வடக்கு மழை எப்போது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பருவமழையே தொடங்க போகுதுங்க, அப்புறம் என்னங்க? ஸோ வெயிட் பண்ணுங்கள். நல்ல மழைக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாகவே இருக்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். முனியப்பன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவலூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் மழை வெளுத்து வாங்குகிறது நண்பா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நம்முடைய பக்கத்திற்கு வழங்கி கொண்டிருங்க. அதுக்கப்புறம் தனு அபினவ் அப்படிங்கிற நண்பர் வந்து Erode district Chennimalai area rain அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காரு. இந்நேரம் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். மேபி சாரல் தூறல் மாதிரி கூட பதிவாகி இருக்கலாம். பட் மழை மேகங்கள் ஈரோடு மாவட்டத்திலும் பறந்து காணப்பட்டது. இவர் வந்து 9 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார், இந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இந்நேரம் சாரல் தூறலாவது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். சிவபிரகதீஷ், கரூர் மாவட்டம் எப்பொழுது மழை? இன்னைக்கு பதிவாகி இருக்கே. 17ஆம் தேதி பதிவாகி இருக்கு. இப்போ 12ஆம் தேதி 1 மணி அதிகாலை நேரம், நள்ளிரவுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதான் மழை வந்து பதிவாகி இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சில நாட்கள் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஸோ பருவமழைக்கு முன்னாடி நமக்கு இந்த சுழற்சியினால் எந்த அளவிற்கு உட்பகுதிகளில் மழை கிடைக்குதோ அதை நம்ம வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். கேசவன் கேசவன் ஒட்டஞ்சத்திரம் பகுதிக்கு மழை வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மழை வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ அடுத்து வரக்கூடிய நாட்களில். எம் நிசாருதீன் நார்த்து சென்னையில் ஹெவி ரெயின் எப்போ வரும்? வடகிழக்கு பருவமழையில் வரும். அப்படி இல்லை எனக்கு வந்து தென்மேற்கு பருவமழையில் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா it's very rare, எப்பயாவது ஒரு தடவை நடக்கும் அக்கேஷ்னலாக அந்த கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது. நமக்கான பருவமழை என்பது வடகிழக்கு பருவமழை தான். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த கனமழை என்பது என்னங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் எத்தனை மில்லிமீட்டர் அளவு மழை எதிர்பார்க்குறீங்க? கனமழைனா உங்களுடைய அளவு என்ன, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா அந்த மாதிரியான மழை பதிவாகுமா, பதிவாக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். பட் மழை வாய்ப்புகள் இருக்குது வட தமிழகத்தில். ஆனால் அந்த தொடர் கனமழைன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தான் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து மறைமுகமான பலனை தான் அடைவோம். இப்பொழுது வெப்பச்சலன மழை பதிவாகி வருகிறது. அது வந்து சுழற்சியினுடைய தாக்கம் இருப்பதனால அதன் ஊடாக நமக்கு மழை கிடைக்கிறது. இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பின்னர் நமக்கு மழை கிடைக்கணும்னாக்கா எப்போ சாதகமான தன்மை உருவாகிறதோ அப்பொழுது மழை கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் சென்னைக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் அது நேரடியான அட்வான்டேஜ் கிடையாது. அதாவது நேரடியான தாக்கம் கிடையாது, மறைமுகமான தாக்கம் தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொல்ல வர்றது. ஸோ நமக்கான பருவமழை இது கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இடையே இடையே எப்போதாவது மழையானது பருவமழைக்கு பின்னர் பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே. ஆனால் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஜூலை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும், ஜூலை மாத மத்தியில் இல்லை இறுதியில். பட் ஜூன் மாதங்கிறது வந்து சென்னைக்கு ரொம்ப ஃபேவரபுளான மாதம் கிடையாது. அதே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மே மாதமே ஃபேவரபுளான மாதம் கிடையாது. பட் மே மாதத்துலேயே இந்த அளவிற்கான மழை தமிழகத்தில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்குறோம் இந்த வருஷம். அண்டு இது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒரு நிகழ்வும் கூட. வெப்பச்சலன மழை மே மாதத்திலும் இயல்புக்கும் அதிகமாக பதிவாகுங்கிறது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தது. ஏற்கனவே இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கும் இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.